நவராத்திரி நான்காவது நாள் நவதுர்காவின் நான்காவது வடிவமான தேவி கூஷ்மாண்டாவை வழிபட அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கூஷ்மாண்டா என்றால் கு என்றால் சிறியது, குஷ்மா என்றால் ஆற்றல், அண்டா என்றால் அண்ட முட்டை என அடையாளப்படுத்துகிறது. இங்கே முழு பிரபஞ்சமும் ஒரு அண்ட முட்டையாக குறிப்பிடப்படுகிறது மற்றும் தேவி தனது தெய்வீக புன்னகையால் இருளை முடிவுக்கு கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. தேவி குஷ்மாண்டாவுக்கு 8 கைகள் உள்ளன, அதனால் அவள் அஷ்டபுஜா தேவி என்றும் அழைக்கப்படுகிறாள். தேவி கூஷ்மாண்டா பற்றி பார்வதி தேவி தங்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. சூரியனின் மையத்தில் தங்கி பிரபஞ்சத்திற்கு ஆற்றலை விடுவித்து தேவி கூஷ்மாண்டாவின் அவதாரத்தை எடுத்தார். அவள் சூரியனைப் போல பிரகாசிக்கிறாள், குணப்படுத்தும் சக்தியை கொண்டவள் என்று கூறப்படுகிறது. 8 கைகளுடன் சிங்கத்தின் மீது சவாரி செய்வதை காணலாம். அவருக்கு வலது கைகளில் கமண்டலம், தனுஷ், படா மற்றும் கமல் உள்ளனர். அந்த வரிசையில் இடது கைகளில் அம்ரித் கலாஷ், ஜபமாலா, கடா மற்றும் சக்ரா. விதிவிதானின் கூற்றுப்படி பக்தரின் பக்தி மார்க்கத்தில் சில அடிகள் மட்டுமே எடுக்கப்பட்டால் பக்தன் அவரது அருளின் நுட்பமான அனுபவமாகிறான். எந்த சோகமான நிலையில் உள்ள பக்தர்களுக்கு இனிமையாகவும் எளிதாகவும் மாறும். இந்த நாளில் தற்பெருமை கொண்ட திருமணமான பெண்ணை முடிந்தவரை வணங்க வேண்டும். உணவில் தயிர், அல்வா, உலர் பழங்கள் கொடுக்க வேண்டும். அதன் மூலம் அன்னை மகிழ்ச்சியடைந்து தனது பக்தர்களுக்கு விரும்பிய பலன்களை தருகிறாள். நவராத்திரி நான்காவது நாள் பூஜை உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் வலிமையையும் தருகிறாள். சித்திகளையும் நித்திகளையும் அருளும் அனைத்து சக்தியும் அவளது ஜபமாலையில் இருப்பதாக நம்பப்படுகிறது. நவராத்திரியில் கூஷ்மாண்டா தேவியை வழிபடுவதன் மூலம் பக்தர்கள் அதீத ஆற்றலுடனும் சக்தியுடனும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்.